ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க புனிதா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவிலுக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். உப்பில்லாத அப்பன் உப்பிலியப்பன் நமக்கு நிறைய பேருக்கு இது தெரியுங்க. ஆனா அதோட ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மள சில பேருக்கு தெரியாது. அதை பத்தி ஃபுல்லா இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுக்கு தென் திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் கூட இருக்கு. நூத்தி எட்டு திவ்ய தேசம், நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இந்த ஒரு கோவில் இருக்குங்க. இது வந்து வைணவ கோவில். இங்க என்னென்ன ஸ்பெஷல்ஸ், எந்த கிழமை வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு ஸ்பெஷலா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு வந்திருக்கிற டே பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமைங்க, சாட்டர்டே வந்திருக்கேன். ஸோ பெருமாள் அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கு உகந்தது சனிக்கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னாவே நிறையாவே இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தோடனே ரைட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா குளம் இருக்குங்க. அந்த குளத்துக்கு போயிட்டு காலெல்லாம் நல்லா கழுவிட்டு, அங்கே கால் கழுவுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடிங்கிற மாதிரி நம்ம கால் வைக்கிற இடம்லாம் மீனாவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, குட்டி குட்டி மீனாவே இருந்துச்சு. அப்புறம் கால் கழுவிட்டு வெளில வந்தாச்சு. நம்ம கோபுரத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நீங்களே பாருங்கள், ரெண்டு பக்கமும் கோபுரம் வந்து நல்லாவே நமக்கு தெரிஞ்சுது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் கழுவிட்டு உள்ளே வந்து நம்ம போயிட்டு டேரெக்டாக அர்ச்சனை வாங்கியிருந்தோங்கிறதுனால அர்ச்சனை சீட்டு வாங்கியாச்சு. அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு நம்ம உள்ளே போயிட்டு கருவறையிலையுமே தேவஸ்தானத்துலையும் நம்ம வீடியோஸ் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நார்மலாக எல்லா கோவிலையும் அது சொல்கிறது தான். அதனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கல. அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, பிரசாதங்க. யாருக்குங்க பிடிக்காது பிரசாதம்? சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கொடுங்க, ஏதோ அந்த பொண்ணு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களே அந்த பொண்ணுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அவரோட ரியாக்ஷன் என்னன்னு தானே பார்த்தீங்க, உப்பு இல்லைங்க. அதானங்க உப்பு இல்லாத பெருமான் உப்பிலியப்பன் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, இதுல பார்த்தீங்க அப்படின்னா தாயாரையும் பெருமாளையும் பத்தி தான் நம்ம என்னன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மார்க்கண்டேய மகரிஷியோட வளர்ப்பு மகள் தான் நம்ம தாயார் பூமாதேவிங்க. பூமாதேவி சின்ன பிள்ளையில விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட வந்து ஒரு வயதான முதியவர் வந்து கேட்குறாரு, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மார்க்கண்டேய மகரிஷி யோசிக்கிறாரு, என்னடா எதுவும் எதுவும் சொல்ல முடியலையே, பார்க்க நல்லவரா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு. அவரால் வேணான்னு சொல்ல முடியல. ஆனா என் மகளோ சின்ன பொண்ணு, உப்பு போட்டு கூட அவளுக்கு கைங்கரியம் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த வயதானவர் சொல்றாரு, பரவாயில்ல நீங்க கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்க்கண்டேயரால எதுவும் சொல்ல முடியல. சரின்னு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வயதானவர் பெருமாளா காட்சியளிக்கிறார். அப்பொழுது நம்ம தாயார் என்ன பண்றாங்க அப்படின்னா உப்பு போடாம அவங்களுக்கு வந்து கைங்கரியம் பண்றாங்க, அதாவது பரிமாறுறாங்க. அப்பொழுது நம்ம பெருமாள் பார்த்தீங்க அப்படின்னா அதையும் சாப்பிட்றாங்க. அதுல இருந்து இந்த கோவில்ல பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளே உப்பு இல்லாம சாப்பிட்றதுனால இங்க வர பக்தர்களா இருக்கட்டும், சாமிக்கு நைவேத்தியம் பண்றதா இருக்கட்டும், எதுலேயுமே இங்க உப்பு சேர்க்க மாட்டாங்க. அதுதான் உப்பில்லாத அப்பன் உப்பு. நாங்க சாப்பிட்ட புளிசாதத்துல கூட உப்பு ஆட் பண்ணலைங்க. ஸோ நாங்க இது மட்டும் இல்லை, நிறைய டைம் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கோவிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கோம். அப்பயுமே உப்பு ஆட் பண்ண மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
பிரகாரம் சுற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். இல்லைங்க, நாங்கள் நிறைய டைம் வந்திருக்கோம். இப்போ என் குழந்தைங்களாம் எல்லாருமே ஃபாரினில் படிச்சுட்டு இருக்காங்க, லீவுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம், அதனால வந்தோம் அப்படின்னாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஆரம்பத்துலேயே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேங்க, இந்த கோவிலை வந்து தென் திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு இன்னொரு கதையும் இருக்குங்க. நம்ம திருப்பதியில் வேண்டிக்கிட்ட அந்த ஒரு வேண்டுதலை வந்து நம்ம இங்கே செய்ய முடியுங்க. ஆனால் இங்கே ஒரு வேண்டுதல் நம்ம வச்சு அது நம்மளால் திருப்பதியில் செய்ய முடியாது. அதுவுமே இங்கே ஒரு சிறப்பாக இருக்குங்க. இங்கே வந்தவரை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம யானை இருந்தாங்க. அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா பூமாதேவிங்க. நம்ம தாயார் பேரையே இங்கே இருக்கிற யானைக்குமே வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஆடிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் போனதுலேருந்து பார்த்ததுலேருந்து பாருங்களேன், ஸ்டெப்பு போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஓகேங்க, எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நம்புறேங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோஸ் வந்து இன்னும் நிறையா வரப்போகுது நம்ம சேனலில். ஸோ ஏஜே எக்ஸ்ப்ளோர்ஸை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.